வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வந்து நான் ஒரு பெரிய ஒரு மாலுக்கு போக போகிறேன், ஒரு ஷாப்பிங் ஒன்று செய்கிறதுக்கு. இன்றைக்கு அந்த மால் சம்மந்தமான வீடியோ நான் உங்களுக்கு இன்றைக்கு காட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பின்னால் இருக்கிறதா வந்து எந்த பில்டிங், இதுதான் இந்த வீடு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேலுக்கு தொங்கல் இருக்குது பாருங்க, ஆள் மேலுக்கு உச்சத்தில் இருக்கிறதான் இந்த ரூம். இந்த பில்டிங்கில் நான் வந்து இருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து மாலுக்கு போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் போகணும் நான் இருக்கிற இடத்துல இருந்து. முதல் ஒரு பஸ் ஒன்று நான் பிடிக்கணும், பேருந்து இன்னொரு பஸ் ஒன்று பிடிக்கணும். ரெண்டு பஸ் பிடிச்சி தான் போகணும். வாங்க வீடியோக்குள்ளே இது சம்மந்தமான காட்சியில் உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துகிறேன். நான் இன்றைக்கு அந்த மாலில் போய் சாமான் கொள்ளணும் செய்ய போகிறேன். அப்போ மால் சம்மந்தமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ பஸ்ஸில் வந்து இறங்கிட்டோம். இதெல்லாம் வந்து பஸ்ஸை விட்டுட்டு போவோம். அந்த பாருங்க, நான் அதில் காட்டுற இடம் வந்து இதான் அந்த மால். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஏக்கர் பரப்பில் வந்து இருக்குது. நாலஞ்சு கடைகள் இருக்குது, ஒன்று இல்லை, நிறைய இருக்குது. ஒரு 6-7 கடைகள் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த இதில் காட்டுற எல்லாம் வந்து மாலுகள்லாம் நான் பாருங்க, அந்த சைடில் இருக்குங்க, அதில் இருக்குது. இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் வந்து இருக்குது. இதுவும் ஒரு பெரிய மால். இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நான் உள்ளே போகணும்னு சொன்னால் ஒரு எங்களோட நாட்டுப்படி பார்த்தா ஒரு 4-5 ஏக்கர் பரப்பு இருக்கும்னு நினைக்கிறேன் உள்ளுக்குள்ளே. இங்கே வந்து சகல பொருட்களும் இருக்கும். இதுவும் ஒரு மால் தான் பாருங்க. ஓகே, வாங்க இப்போ நாங்கள் உள்ளுக்கு போவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்கு வந்துட்டோம். இதில் ஒரு மாலில் வந்திருக்கிறோம். இது ஒரு போர்ட் சிட்டி தான் மாலுன்னு சொல்கிறது. போர்ட் சிட்டி தான் எங்களோட ஊர் படி பார்த்தா போர்ட் சிட்டி தான். சகல பொருட்களும் எடுக்கலாம் இங்கே. சகல இங்கே பாருங்க, இந்த சைடு எல்லாம் வந்து கொப்பி பேனியல், இந்த இதில் ஃபோன் சம்மந்தமான ஃபோனுக்குரிய சகலதும் கிடக்குந்தா ஃபோனுக்குரிய வயருகள், கவருகள், அப்படியான ஐட்டங்கள் எல்லாம் கிடக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டங்கள் கிடக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதில் எல்லாம் வந்து நிறைய இதெல்லாம் புத்தகங்கள், கொப்பிகள், ஃபைல்கள் எல்லாம் கிடக்குது. வாங்க அப்படியே பார்ப்போம், சுற்றி பார்ப்போம். நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாலை உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே நடந்து நான் சுற்றி காட்டுறேன். நீங்கள் பாருங்க. இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தக பேக்குகள் எல்லாம் இருக்குது, சின்ன பிள்ளைகளுக்குரிய புத்தக பேக்குகள். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷூக்கள் இருக்குது. மற்ற சைடில் பார்த்தீங்கன்னா ஷூ இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி இருக்கணும், ஒரு ஒரு ராக்கி ராக்கியை.
இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பொருட்களுக்குமான விலையல் வந்து அதில் வந்து அடிச்சிருப்பி நம்ம ஈரோவில் வந்து இருக்கும். ஒவ்வொரு இப்போ ஒரு கதைக்கு நாங்கள் ஒரு பிஸ்கெட் எடுக்க போகிறோம்னு சொன்னால் அதே பிஸ்கெட்டு வந்து 1 ரூபான்னு சொன்னால் அதே பிஸ்கெட்டு சில நேரங்களில் இன்னும் பக்கத்தே இருக்கும், 10 ரூபாய்க்கு இருக்கும். அப்படி இல்லாமல் இருக்குது. நான் நினைக்கிறேன் அது அந்த சுவையலை பொறுத்தாக இருக்குமோ அல்லது டேட்டுகள் முடிவு தேதிகள் வந்து கிட்ட வரும்போது அப்படி மலிவாக குடிக்கணுமோ தெரியல. ஒரே பொருட்கள் வந்து மலிவாயும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விலையாயும் இருக்கும். இதில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காபிக் ஐட்டங்கள் இந்த ராக்க உள்ள. இதில் வந்தீங்கன்னு சொன்னால் பேப்பர்கள், கை துடைக்கிற டிஷ்யூக்கள் அதெல்லாம் இருக்குது இந்த சைட் உள்ள. இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்குரிய புத்தகங்கள், புத்தக பேக்குகள். இவங்க பாருங்க 99 ஹீரோக்கள் எல்லாம் இருக்குது. புத்தக பேக்குகள், விளையாட்டு பொருட்கள் எல்லாம் கிடக்குது. இதெல்லாம் விளையாட்டு பொருட்கள் சின்ன பிள்ளைகள். இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்குரிய அந்த பகுதியெல்லாம் எல்லாம் விளையாட்டு பொருட்கள், கொம்பாசுகள், பேனிகள், கொப்பிகள், புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. இந்த சைடை பார்த்தீங்கன்னா சிப்ஸ் ஐட்டங்கள் இருக்குது, பிஸ்கெட்டுகள், சிப்ஸுகள் எல்லாம் இருக்குது, கண்டோஸுகள். இதெல்லாம் வந்து கண்டோஸுகள் இந்த ராக்கியில். இது கண்டோஸ் ஐட்டங்கள், பிஸ்கெட்டுகள் அப்படி தான் இருக்குது. இவை தான் வந்து அந்த பூட்சிட்டின வேலை ஆட்கள் வந்து அவை அந்த சாமான்கள் வந்து முடிய முடிய அடிக்க கொண்டிருக்கணும் அதில். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸுக்குரிய உடுப்புகள் இருக்குது. இந்த சைடில் எல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸுக்குரிய உடுப்புகள் நிறைய இருக்குது பாருங்க. ஸ்போர்ட்ஸுக்குரிய உடுப்புகள், மற்ற வந்து நார்மல் உடுப்புகளும் இருக்கலாம். டிஷர்ட்டுகள், பொம்பளைகள் ஆம்பளைகளுக்கான உடுப்புகள் எல்லாமே இருக்குது இந்த மால். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் இருக்குந்தா பாருங்கள். சைக்கிள்கள், சின்ன பிள்ளைகளுக்கான சைக்கிள்கள், பெரிய ஆட்கள் சைக்கிள்கள், அதுக்குரிய அந்த சைக்கிளுக்கு போகிற தொப்பி, அந்த ஐட்டம் எல்லாமே இந்த சைடில் இருக்குது. இது இல்லாமல் அந்த தொப்பிகள், இந்த இது இல்லாமல் வந்து சைடு, இது இல்லாமல் வந்து எலக்ட்ரிக் சைக்கிள்கள். எங்களோட ஒரு மாதிரி ஓடுறதில்லை, இங்கே வந்து கூடுதலாக எலக்ட்ரிக் சைக்கிள் தான். இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸில் போகிற உடுப்புகள் எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் எவ்வளோ சைக்கிள் இருக்குன்னு சொல்லி, எல்லாமே எலக்ட்ரிக் சைக்கிள்கள். இந்த சைட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவுப் பொருட்கள். இங்கே பாருங்க, இறைச்சிகள் எல்லாம் வந்து நார்மலாயும் வந்து பேக்கிங்கில் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் உணவு சமைச்ச உணவாயும் இருக்கும். இது வந்து பழங்கள், மரக்கறி எல்லாம் இருக்குது இந்த சைடில் பாருங்க. எல்லாம் மரக்கறிகள். என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, பூங்கண்டு கூட வச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து வீடுகளில் ரோட்டுகளில் வந்து வச்சிருப்பினோம் அந்த பூங்கண்டு. அதெல்லாம் சரியான விலை, ஒரு 7 ரூபா, 8 ரூபா, 10 ரூபா, 15 ரூபான்ட்டு எல்லாம் இருக்குது. பூங்கண்டெல்லாம் இருக்குது. இஞ்சால் சைட்டெல்லாம் வந்து உணவுகள்லாம் பாருங்க. எவ்வளோ பெரிய ஒரு பிரதேசம்னு பாருங்க. நான் நடந்தே களைச்சி போனேன். ஃபுல்லாகவே சுற்றி காட்டலாம், ஆனால் சரியான நேரம் எடுக்கும். ஆனால் எல்லா பொருட்களும் இங்கே இருக்குது. சகல பொருட்களுமே நாங்கள் கொள்ளணும் செய்யலாம். இது இல்லாமல் வந்து இறைச்சி, இறைச்சி வகையிலே நிறைய இருக்குது. இறைச்சி மீன், நிறைய வகையான இறைச்சி மீன் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் சமைச்சும் இருக்குது, சமைச்ச உணவாயும் இருக்குது. நாங்கள் அப்படியே கொண்டே அவலில் போட்டு சாப்பிடலாம். அதே இதில் வந்து நாங்கள் காய்ச்சி சாப்பிட்ற மாதிரியும் இருக்குது. ஈரல்கள் எல்லாமே இருக்குது. எல்லாம் வந்து அந்த பகுதி தான் இறைச்சிக்குரிய பகுதிகள். இந்த பாருங்க, இதில் எல்லாம் வந்து முழுக்கவே வந்து உணவு பொருட்கள். இது இல்லாமல் வந்து ஐஸ்கிரீம். இந்த கீழுக்கு பாருங்க, டீப் ஃப்ரிட்ஜில் ஃபுல்லாகி ஐஸ்கிரீம் வகையெல்லாம் பாருங்க. எவ்வளோ ஐஸ்கிரீம் கூட எவ்வளோ வகை இருக்குன்னு பாருங்க. இந்த பாருங்க, அதை எடுத்து எடுத்து வைக்கணும். இது வந்து இங்கே வேலை செய்கிறாங்க. முடிய முடிய எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கணும். பாருங்கள், டீப் ஃப்ரிட்ஜின் நீளம் கிட்டத்தட்ட எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோத்துக்கு ஐஸ்கிரீம் வகைகள் இருக்குது. நிறைய வகை ஐஸ்கிரீம் இருக்குங்க. இந்த சைடில் வந்து எங்கள் நாட்டு மாதிரி கொக்கோ கோலா சோடாவும் இருக்குது. இந்த பாருங்கள், கொக்கோ கோலா சோடா. இதெல்லாம் சோடா வகைகள், ஜூஸ், சோடா அந்த ஐட்டம் எல்லாம் இந்த சைடில் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த சமைச்ச உணவுகள், அதாவது பொட்டலில் வந்து அடைச்சி வரும் எல்லா வகையான சமைச்ச உணவுகளும் இதில் இருக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சாராயங்கள், பியர்கள் இருக்குது. இது வந்து இதான் வந்து கேஷியர். இப்போ நாங்கள் வந்து சாமான் எடுத்துகிட்டு இந்த இடத்துல வந்து லைனில் நின்று தான் நாங்கள் காசு கட்டிட்டு அங்கே வெளியேறணும். இதுதான் வந்து கேஷியர். கேஷியர் பட்டறையே கிட்டத்தட்ட 10-15 ரோவில் இருக்குது. 10-15 ஊழியர் வந்து வேலை செய்யணும் கேஷியர்லேயே. ரெண்டா பாருங்கள், அவ்வளோ க்ரௌட்டு. இதெல்லாம் வந்து மரக்கறிகள், பழங்கள், அந்த ஐட்டங்கள் இருக்குது. நிறைய வகையான பழங்கள் இருக்குது. எனக்கு இந்த பழங்கள்ன்ற பேருகளே தெரியாது. அவ்வளோ வகையான பழங்கள் வந்து இங்கே இருக்குது. எல்லா நாட்டுக்காரரும் வந்து சமைக்கக்கூடிய வகையான மரக்கறிகள் இருக்குது. எனக்கு இப்போ எங்கள் நாட்டில் கத்தரிக்காய், பூசணிக்காய் அல்லது மரவள்ளி கிழங்கு அப்படி தேவைன்னு சொன்னால் அந்த பொருட்களும் இங்கே இருக்குது. வேறு நாட்டுக்காரருக்குரிய அந்த மரக்கறிகளும் வந்து இங்கே இருக்குது.
இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த மாலை வந்து சுற்றி காட்டியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் ஒன்று பண்ணுங்க. ஏன்னா யூடியூப் சேனலுக்கு வந்து ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக் பேஜை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட அடுத்த வீடியோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு இப்படி ஒரு பிரியோசமான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.